பூக்களுக்கெல்லாம் தலை சிறந்த பூக்களாக விளங்கக்கூடிய புஷ்பம் இது வந்து தாளம், தமிழில் வந்து தாளம்பூ அப்படின்னு சொல்கிறாங்க. லோகத்தில் எந்த சிவாலயத்திலையுமே வந்து இந்த பூவை வந்து சாத்த மாட்டாங்க. ஏன்னா எல்லா சிவாலயத்திலுமே வந்து சாபம் பெற்ற பூ. பிரம்மாவுடைய பொய்சாட்சி சொன்னனால தாளம்பூ வந்து சாபம் பெற்ற பூவாக இந்த பூ விளங்குது. லோகத்தில் உத்தரகோசமங்கை, அதாவது திரு என்றால் உபதேசம், கோஷம் என்றால் ரகசியம், மங்கைனா பார்வதி, அதான் திரு உத்தரகோசமங்கை அப்படின்னு பேர். இந்த ஊரில் பரமேஸ்வரன் மங்கள ஞானம் கொடுக்குறார். அதான் மங்களநாத சுவாமி அப்படின்ற சுவாமியுடைய நாமாவளி. இந்த மங்களநாத சுவாமி மட்டும் இந்த உத்தரகோசமங்கையில் இந்த பூக்கு சாப விமோச்சனம் கொடுக்குறார். சாப விமோச்சனம் அடைஞ்ச ஒரே ஒரு க்ஷேத்திரம் உத்தரகோசமங்கை. இந்த ஊரில் மட்டும்தான் இந்த தாளம்பூ சாற்றி வழிபட முடியும். இந்த பூவை யாரெல்லாம் வாங்கிட்டு வராலோ அந்த பூ அவளுக்கும் சாப நிவர்த்தி ஆகிறதாக ஐதீகம்.